குவைத் தீ விபத்தில் உயிரிழந்த விழுப்புரத்தைச் சேர்ந்த முகமது ஷெரீப்பின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. செஞ்சி கிருஷ்ணாபுரம் ஜாஃபர் பேக் தெருவைச் சேர்ந்த முகமது ஷெரீப் உடல் நள்ளிரவில் இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. குடும்பத்தினர் மற்றும் ஊர் மக்கள் கண்ணீர் மல்க பெற்றுக் கொண்டனர். முகமது ஷெரீப்பின் உடலை பார்த்து அவரது மனைவி கதறி அழுதது காண்போரை கலங்க வைத்தது. தொடர்ந்து வருவாய்த்துறையினர் முகமது ஷெரீப் உடலுக்கு மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். இந்நிலையில் அவரது உடல் இஸ்லாமிய மத வழக்கப்படி நல்லடக்கம் செய்யப்பட்டது. இறந்த முகமதுவிற்கு இரண்டு பெண் பிள்ளைகள் உள்ள நிலையில் அவர்களின் எதிர்காலம் கேள்விக்குறியாகியுள்ளது.
எங்கள் குடும்பத்தில் ஒரு முது எலும்பாக இருந்தான். அவனை விட்டால் வேறு யாருமே இல்லை. அவன் தான் எங்களுக்கு எல்லாமே குடும்பத்துக்கு. அவனுக்கு ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அந்த பெண் குழந்தைங்க வாழ வைக்கிறது தான் அவன் அங்கே போனான். அந்த பிள்ளைங்களுக்கு எப்படி வாழ வைக்கிறது எங்களுக்கு தெரியல. அவன் மனைவிக்கும் அவன் மனைவி ஏதாவது உதவி பண்ணுங்க அரசாங்கம் மூலியமாக, மத்திய அரசும் மாநில அரசும் சேர்ந்து இந்த மாவட்ட கலெக்டர் அவர்களுக்கும் நான் சேர்த்து நான் சொல்லிக்கிறேன். என் மருமகளுக்கு ஏதாவது வேலை வாய்ப்பு கொடுக்கணுன்னு நான் ஆசைப்பட்றேன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.